நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களை திறந்தாலே ரொம்ப பரபரப்பா போய்க்கிருக்கு. குறிப்பா நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய மூளை மழுங்கடிக்கப்பட்ட அந்த தம்பிகள் இருக்காங்க தெரியுமா? அந்த தம்பிகள் தான் மரண பீதியில இருக்கிறானுங்க. அந்த தம்பிகள் மட்டும் கிடையாது, நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman முதற்கொண்டு மரண பீதியில தான் இருப்பதாக செய்திகள் எல்லாமே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம காவல்துறை அதிகாரி வருண்குமார் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு 5 பக்கங்கள் நிறைந்த ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில குறிப்பா ஒரு 3 பொறுப்பாளர்கள் வந்து மென்ஷன் பண்ணிருக்காரு. இந்த பொறுப்பாளர் தாங்க காரணம். சமூக வலைத்தளங்கள்ல நாம் கூமுட்டை கட்சியுடைய தம்பிகளின் மூலமாக ஆபாச கருத்துக்கள் பதிவேற்றங்கள் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தூண்டுகோலாக இருப்பதே இந்த 3 பொறுப்பாளர் தான் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ட்விட்டர் வலைத்தளத்துல இருக்கிற ஒரு 53 நபர்களுடைய நாம் கூமுட்டை கட்சியினுடைய ஒரு 53 தம்பிகளுடைய ஐடிக்களை மென்ஷன் பண்ணி இவங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். குறிப்பா அந்த 3 பொறுப்பாளர்கள் யாராக இருக்கக்கூடும் அப்படின்றதையும் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய மூளை மழுங்கடிக்கப்பட்ட அந்த தம்பிகள் எதற்காக மரண பீதியில் இருக்கிறானுங்க? அதே மாதிரி நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman அவர்கள், அவர் எதற்காக மரண பீதியில் இருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம காவல்துறை அதிகாரி வருண் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை வந்து ஒரு 5 பக்கங்கள் நிறைந்த ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா எக்கச்சக்க விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பா ஒரு பர்டிகுலர் விஷயத்தை மென்ஷன் பண்றாரு. அதாவது இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் ஆபாச கருத்து எல்லாமே பதிவேற்றங்கள் செய்யப்படுது இல்லையா, அதற்கு முக்கியமான காரணமே யாருன்னு பார்த்தோம்னா ஒரு ஒருங்கிணைப்பாளர், இதர பின்ன 2 பொறுப்பாளர்கள், இவங்க தான் முக்கியமான காரணமே. இந்த 3 பேருடைய தூண்டுதலின் பேர்ல தான் இந்த சமூக வலைத்தளங்கள்ல நாம் கூமுட்டை கட்சியுடைய மூளை மழுங்கடிக்கப்பட்ட அந்த தம்பிகள் கெட்ட கெட்ட வார்த்தையில போய் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி தான் மறைமுகமா அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி, அதனால மறைமுகமா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர் 2 பொறுப்பாளர்கள் யாரு அப்படின்றது நமக்கு ஓரளவு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த வீடியோல தெள்ள தெளிவா சொல்லியிருந்தோம். அது என்ன அப்படின்னா அது மறுபடியும் சொல்றேன். அதாவது இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman, அதே மாதிரி மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan, அதே மாதிரி இடும்போன கார்த்தி, இவங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குழு வந்து வச்சிருக்காங்க. இந்த வாட்ஸ்அப் குழுல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல அரசியல் கற்றுக்கொண்டிருக்கின்ற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா, சின்ன பசங்க. சோ அவங்க எல்லாத்தையும் என்ன பண்றது, இந்த வாட்ஸ்அப் குழுல இருந்து சேர்த்து வச்சிடுறது. சோ இந்த வாட்ஸ்அப் குழுல சேர்த்து வச்சதுக்கு பின்பாக அந்த குழுல இருக்கிற நபர்களுக்கு ஒரு சில நேரங்களை வந்து டார்கெட் கொடுப்பானுங்க. இந்த டார்கெட் எப்படி கொடுப்பானுங்க அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல நாம் கூமுட்டை கட்சியுடைய சீமானையோ, இல்லாட்டி வந்து கரிகஞ்சி இடும்போன கார்த்தியவோ, இல்லாட்டி நம்ம மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனையோ யாராச்சும் கருத்தியல் ரீதியாக வாதங்களை தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு கேட்காம அந்த ஐடியோட லிங்க் என்ன பண்ணுவாங்க, இந்த குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணிடுவாங்களாமா. யாரு? இடும்புவன கார்த்தி, saatai duraimurugan, அதே மாதிரி மஞ்சு நம்ம seeman, இந்த 3 பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை யார் யாரெல்லாம் டிஃபென்ஸ் பண்றாங்களோ அந்த நபருடைய ஐடியை வந்து இந்த குரூப்ல ஷேர் பண்ணிடுவாங்க. இந்த குரூப்ல ஷேர் பண்ண உடனே அந்த குரூப்ல இருக்கிற அந்த தம்பிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணி டைரக்டா போய் ட்விட்டர் வலைத்தளத்துல அவங்கள போய் கெட்ட கெட்ட வார்த்தையில ஆபாசமான பேச்சுக்கள் பேசுவாங்க. அம்மா பத்தி ஒய்வானுங்க, அப்பா பத்தி ஒய்வானுங்க, தங்கச்சியை பத்தி ஒய்வானுங்க, அக்கா பத்தி ஒய்வானுங்க, இதுல பின்ன எல்லா விஷயங்களும் ஒய்வானுங்க. அந்த பதிவுகள் போட்ட நபர் வந்து கூனி குறுகி போற அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தை எழுதுவானுங்க. சோ இதுதான் வந்து ஒரு ரொட்டீனா அவங்க பண்றாங்க. இதைத்தான் வந்து ஒரு மறைமுக அஜெண்டா வச்சு பண்றாங்க. சிம்பிளா சொல்றதா இருந்தா நம்மளை யாராச்சும் எதிர்த்தாங்க அப்படின்னா, என்ன இப்ப நானே எதிர்த்து பேசுறேன் அப்படின்னா என்னுடைய ஐடியோட லிங்கை கொண்டு போய் அந்த குரூப்ல போட்டுருவானுங்க. ஏன்னா எனக்கே நிறைய இடங்கள்ல வந்து கெட்ட வார்த்தை எழுதியிருக்கானுங்க. நானும் கூட மதுரை மாவட்டத்துல கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஓகேவா? சோ அப்படியே பட்சத்துல இந்த மாதிரி நம்மளை யார் யாரெல்லாம் டிஃபென்ஸ் பண்றாங்க, யார் யாரெல்லாம் நம்மளை எதிர்த்து பேசுறாங்க, யார் யாரெல்லாம் கருத்தியல் ரீதியாக தர்க்கங்கள் பண்றாங்களோ அவங்களுடைய ஐடிக்கள் ஃபுல்லாமே இந்த குழுவுல வந்து ஷேர் செய்யப்படும். அதனாலதான் தம்பிகளை என்ன பண்றாங்கன்னா வந்து ஆபாசமா கெட்ட வார்த்தை வார்த்தையில போய் எல்லாத்தையும் பேசிட்டு வர்றது. அப்படிதான் வருண்குமார் அவர்களையுமே என்ன பண்ணிருக்காங்க, டார்கெட் பண்ணி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசியிருக்கானுங்க. சோ அப்ப அந்த வாட்ஸ்அப் குழுவுடைய மெயினான நபர்கள் யாரு? வருண்குமார் அவர்கள் மறைமுகமா சொன்ன மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பாளர். ஒருங்கிணைப்பாளர்னா யாரு? நாம் கூமுட்டை கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடியாரன் seeman. சோ வருண்குமார் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த ஒருங்கிணைப்பாளர் வந்து மேபி சீமானாக இருக்கக்கூடும். இரண்டாவது அந்த 2 பொறுப்பாளர் சொல்றாரு, மீதம் 2 பொறுப்பாளர் சொல்றாரு. அந்த 2 பொறுப்பாளர்கள் மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan, அதே மாதிரி நம்ம இடும்போன கார்த்தி கரிகஞ்சி. சோ அவர் சொன்ன வருண்குமார் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில சொன்ன அந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர் 2 பொறுப்பாளர்கள் என்பது நாம் கூமுட்டை கட்சியுடைய சீமானும் அதே மாதிரி கரிகஞ்சி அதே மாதிரி saatai duraimurugan இவங்களாக தான் இருக்கக்கூடும். அதனாலதான் நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman வந்து மரண பீதியில வந்து இருப்பதாக செய்திகள்லாம் வந்து இருக்குது. அதனாலதான் இப்ப கூட பேட்டியில கூட ரொம்ப காலில் விழுகாத குறையா வந்து நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி வருண்குமார் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஆகச் சேர்ந்த அதிகாரி அப்படின்ற மாதிரிலாம் வந்து மண்டி போட ஆரம்பிச்சாரு நம்ம seeman அவர்கள். சரிங்களா? சோ இந்த 3 பேருடைய தூண்டுதலின் பேர்ல தான் அந்த வாட்ஸ்அப் குழுவே இயங்கி இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குழுல இருக்கிற ஒரு நபர்கள் தான் இப்ப சமீபத்துல ஒரு 2 நபர்கள் கைது பண்ணாங்க தெரியுமா? அந்த 2 நபர்கள் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி குரூப்ல வந்து எங்களுக்கு டாஸ்க் வரும், நாங்க வந்து போட்டு அடிப்போம் அப்படின்னா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. சோ அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் அதே மாதிரி இவங்க போய் கிராஸ் செக் பண்ணி பார்த்திருக்காங்க. வருண்குமார் அவர்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்திருக்காரு. ட்விட்டர் வலைத்தளத்துல யார் யாரெல்லாம் ஆபாசம் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்திருக்காரு. அந்த லிஸ்டையும் வச்சு என்ன பண்ணிருக்காரு, இந்த 53 நபர்களையும் தூக்க போறோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இன்றைய தினத்துல ஒரு 5 பக்கங்கள் நிறைந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தற்காலிகமாக இந்த குழு இது ட்விட்டர் வலைத்தளத்தை விட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் வந்து பொதுமக்களுக்கு சேவை புரிவதற்காக நான் வந்திருக்கேன். ஆனா நான் சேவை புரியவதற்கு வந்திருக்கேன், என்னை பத்தி அவங்க பேசினா பரவாயில்ல, பட் என்னுடைய ஃபேமிலியை பத்தி பேசுறாங்க, என்னுடைய புள்ள குட்டியை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போக வேணாமே அப்படின்றதுக்காக நான் தற்காலிகமா வந்து போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இவங்களுடைய பேச்சுகள் ஃபுல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப சமீபத்துல நீங்க பாத்தீங்கன்னா வருண்குமார் அவர்களே, நீங்க வந்து தயவு செஞ்சு எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகிறதுக்குள்ள நீங்க இறந்து போயிருங்க, இல்லைன்னா உங்களை நாங்க உயிரோட விட மாட்டோம், உங்களுடைய சந்ததியிலே நான் கருவறுப்போம் அப்படின்ற மாதிரி நாம் கூமுட்டை கட்சியுடைய தம்பி ஒருத்தன் வந்து கமெண்ட் வந்து போடுறான். அப்ப எந்த அளவுக்கு இவங்க மூளை மழுங்கடிக்கப்பட்ட தம்பிகளா இருக்காங்கன்றதை பாருங்க, சரிங்களா? ஸோ அதனாலதான் வந்து வருண்குமார் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, நான் தற்காலிகமா வந்து இந்த ட்விட்டர் வலைத்தளத்தை விட்டு போறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் நான் முக்கியம் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. இவங்களுடைய முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா ஐடியாலஜிக்கலை வந்து கிரியேட் பண்றது. இப்ப நீங்க எடுத்துங்க, ஒரு 100 நபர்கள் இருக்கிறாங்க. இந்த 100 நபர்கள்ல ஒரு 2 நபர்கள் மட்டும் தொடர்ச்சியாக ஒரு அவதூறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். அந்த மீதம் இருக்கிற 98 நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை இந்த 2 பேர் சொல்ற கருத்து உண்மையாக இருக்க கூடுமோ அப்படின்ற மாதிரி முதல்ல ஒரு தடுமாற்றத்துக்கு வந்து உள்ளாவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த 98 நபர்களுமே ஆமாடா இவங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ப ஆரம்பிப்பாங்க. சோ அந்த மாதிரிதான் இவனுடைய முக்கியமான வேலையை என்ன பாக்குறோம்னா ஐடியாலஜிகளை வந்து கிரியேட் பண்றது, ஒரு கருத்து உருவாக்கங்களை வந்து செய்யறது. அப்படிதான் சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒரு பர்டிகுலரா யாராச்சும் ஒரு நபர்கள் வந்து இவன் வந்து ஒரு தப்பானவன், இவன் வந்து ஆபாசமானவன் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சொல்ல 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 என்ன பண்ணுவாங்கன்னா மீத இருக்க நபர்களும் கூட ஒரு தடுமாற்றத்தின் மூலமாக ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு மாதிரி நம்ப ஆரம்பிப்பாங்க. இப்ப என்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்திலேயே என்னுடைய யூடியூப் சேனலே நான் பேசுகின்ற பொழுது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுவானுங்க, இவன் வந்து திமுக ஐடி வேலை பாக்குறான், இவனுக்கு ஒரு வீடியோக்கு வந்து 5000 ரூபாய் 7000 ரூபாய் தராங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் போடுவானுங்க. அப்படி தந்தானுங்க அப்படின்னா நான் 24 மணி நேரம் வீடியோ போட்டு இருப்பேன். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு ஒரு வீடியோ போட்டு இருப்பேன். அப்ப 3 ஹவர்ஸ்னா நீங்க கணக்கு பண்ணீங்க, ஒரு நாளைக்கு 10 வீடியோ போட்டா அப்படின்னா 5 70, 70,000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிச்சுட்டு போலாம். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த மாதிரி அவங்க கமெண்ட் போறானுங்க, அந்த கமெண்ட்டையுமே வந்து ஒரு 10-15 பேர் வந்து லைக் பண்ணி வைக்கிறானுங்க. ஸோ இந்த மாதிரிதான் ஒரு அவதூறு கருத்துக்களை பதிவேற்றங்கள் பண்றது. அந்த மாதிரி பதிவேற்றங்கள் செஞ்ச உடனே பார்க்கின்ற நபர் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை இருக்க கூடுமோ, 7000 ரூபாய் வாங்குவானோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? சோ இந்த மாதிரிதான் ஐடியாலஜிக்கல் கிரியேட் பண்ற ஒரு வேலையை தான் நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடியாரன் seeman உம் சரி, அதே மாதிரி வந்து இந்த மஞ்சப்பொடி மாமா saatai duraimurugan சரி, கறிக்கஞ்சியும் சரி, இவங்க எல்லாருமே வந்து பாக்குறாங்க. சோ இவங்க வந்து வருண்குமாரோடைய அந்த ஒரு ப்ரொஃபைல வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பின உடனே ஒரு 50-60 நபர் என்ன பண்ணுவாங்க, ஆபாசமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த 50 நபர்கள் ஆபாசமா திட்டுறதை பார்த்து நாம் கூமுட்டை கட்சியில பயணிக்கின்ற மித்த தம்பிகள் என்ன பண்ணுவானுங்க, ஓ இதெல்லாம் உண்மை பொழுக்க, நம்ம அண்ணன் seeman ஐ வந்து காரணம் பண்றாங்க பொழுக்க அப்படின்னு சொல்லி மீதம் இருக்கிற நபர்களும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூட சேர்ந்துக்க ஆரம்பிப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, 100 பேர்த்துல 2 பேர் அவதூறு பரப்புவாங்க, மீதம் இருக்கிற 98 பேர் வந்து நம்ப ஆரம்பிப்பாங்கன்று. அந்த மாதிரிதான் இப்போ வந்து சமூக வலைத்தளம் போய்க்கிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் நம்ம வருண்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, தற்காலிகமா ட்விட்டர் வலைதளம் போகிறேன். அதே மாதிரி இந்த 53 நபருடைய பேரை மென்ஷன் பண்ணி, அதாவது ட்விட்டர் வலைத்தளத்தினுடைய ஐடியை மென்ஷன் பண்ணி இவங்க விடமாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்காரு. ஸோ அவருடைய சபதம் வந்து கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.